ஹாய் டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் நிறைய பேர் வந்து அடிக்கடி கேட்குறது, ப்ளஸ் வந்து ஒவ்வொரு வீடியோ அப்லோட் பண்ணும்போதும் கமெண்ட்டில் கேட்குறது நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வரும் அப்படிங்கிறத பற்றி தான். நமக்கு வந்து ஆனுவல் பிளானரில் கொடுத்துருக்கிறது டேட்டு தெரியும், அது ஆனால் தாண்டி போயிடுச்சு. அதாவது நமக்கு வந்து மே மந்த் வந்து கால்ஃபர் ஆகி ஆகஸ்ட்டில் வந்து எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. ஆனால் தற்போது வரைக்கும் பார்த்திங்கன்னா அதற்கான எந்த அறிவிப்பும் இல்லை. நமக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு டெட் எக்ஸாம்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ரீசெண்டாக பள்ளிக்கல்வித்துறை அந்த மானிய கோரிக்கை இதில் பார்த்திங்கன்னா டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விரைவில் வரும், அதற்கான ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பிஜிடிஆர்பி பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் இல்லை. நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இப்போ விக்கிரவாண்டி தொகுதியில் பார்த்திங்கன்னா இடைத்தேர்தல் இதெல்லாமே நடக்கு. அப்போ வந்து எஜுகேஷன் மினிஸ்டர்கிட்ட கேட்ட கொஷனுக்கு வந்து அவர் சொன்ன ஆன்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட்டில் வந்து ஸ்டாஃப் அந்த ஃபிக்சேஷன் இது எல்லாமே எடுப்போம், எவ்வளோ ஸ்டாஃபு என்ன எவ்வளோ போஸ்டிங் வந்து தேவைப்படுது அப்படிங்கிற டீட்டெயில்டு. அதனால் நமக்கு வந்து போஸ்டிங்க்கான அந்த இது எல்லாமே ஆகஸ்ட் மந்த்து ஃபைனலைஸ் பண்ணுற மாதிரியான சான்சஸ் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தற்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து நேற்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. இனி 27ஆம் தேதி வரைக்கும், இந்த மந்த்து 27, 28 வரைக்கும் கவுன்சிலிங் இதெல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸுக்கு, சரிங்களா, தையல் ஆசிரியர்லேருந்து பிஜி டீச்சர்ஸ் வரைக்கும் எல்லா போஸ்ட்லேயும் எல்லா கேட்டகரி ஹெச்எம்ஸ் எல்லாமே நடக்கும். இதில் நடுவில் ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிஜிலேருந்து ஹெச்எம் ப்ரொமோஷன் அதற்கான பேனல் இது எல்லாமே ரெடி பண்ணுறதா சொன்னாங்க. ஆனால் அது வந்து கவுன்சிலிங்கில் ஆட் பண்ணுவாங்களா இல்லை தனியாக கவுன்சிலிங் நடத்துவாங்களா அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க்கு. நிறையா பேர் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அந்த கவுன்சிலிங், அதாவது பிஜி டு பிஜி வந்து district to district within district நடக்கிறதுக்கு முன்னாடி பிஜி டு ஹெச்எம் ப்ரொமோஷன் இதெல்லாமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்படின்னா தான் நிறைய பேர் வந்து அவங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக்ட் போகிறதுக்கான சான்சஸ் இது எல்லாமே இருக்கும், சரிங்களா. இப்போ நம்ம வந்து பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இன்பிட்வீன், சரிங்களா, நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான கால அவகாசத்தை நமக்கான வெற்றிக்கான நேரமாக நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, பயன்படுத்தி வச்சிங்க. இதற்கு முன்னாடி நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கலாம், அல்லது இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருக்கலாம், சரிங்களா. அதனால் உங்களோட ப்ரிப்பரேஷனை வந்து 100% வந்து கொடுங்க. இருக்கிற கால அவகாசத்தை பயன்படுத்தி உங்களோட சிலபஸை கம்ப்ளீஷனுக்கு வந்து பயன்படுத்துங்க, சரிங்களா. ஏன்னா நிறைய பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா டேட் வந்து தள்ளி போகாதா, எக்ஸாம் டேட் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டிலேட் பண்ணலாமா, ஏன்னா அப்போ அர்ஜென்ட்டில் நம்மளால் சிலபஸ் வந்து என்ன பண்ண முடியாது, கம்ப்ளீட் பண்ண முடியாது. அதனாலே நிறைய பேர் வந்து அந்த மாதிரி கேட்பாங்க, சரிங்களா. அதனால் நீங்கள் முன்கூட்டியே படிங்க. அதுக்கடுத்து இன்னொரு கொஸ்டின் மார்க் என்னென்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்டுட்ருக்காங்க. இது எல்லாமே நமக்குள்ளார நாமே கேட்டுக்கிற கேள்வி தான், சரிங்களா. அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் வரல. ஜியோ விட்டாங்க, ஆனால் அதுக்கடுத்த ப்ராசஸ் வந்து எதுவும் போகலை. அப்படியே ஒரு சில தகவல் வந்ததில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா முழுமையாக சேஞ்ச் ஆகாது, ஒரு சில பகுதிகள் வந்து ஆட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் அதை வந்து மைண்டில் வச்சுக்க தேவையில்ல. உங்களுக்கு இருக்கக்கூடிய டைமிங் வந்து யூஸ் பண்ணி படிங்க. நமக்கு இப்போ ப்ளஸ்ஸு எக்ஸ்ட்ரா பார்த்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்குமே நம்ம வந்து என்ன பண்ணணும், ப்ரிப்பேர் பண்ணணும். சரிங்களா? உங்களோட மேஜரு எஜுகேஷன் சைக்காலஜி கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து என்ன பண்ணுங்கள், எலிஜிபிள் ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 2024 லாஸ்ட்டில் தான் வரும், 2025 எக்ஸாம்ஸ் வந்து நமக்கு முடிஞ்ச போஸ்டிங் இதெல்லாமே போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் வரது வந்து கன்ஃபார்ம். சரிங்களா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது நமக்கு வந்து ஃபஸ்ட்டு எலிஜிபிளாக இருக்குமா அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கீங்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய ப்ரிப்பரேஷன் வந்து கண்டினியூவாக இது பண்ணுங்கள். இது வந்து நம்ம 2025 போஸ்டிங் போட்டாலும் 25ல் நம்ம வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாபில் இருக்கோம், பிஜி போஸ்ட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அவங்க 2025 போடுறாங்க அல்லது 2026 போடுறாங்க. சரிங்களா? நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய தகவலை வச்சு நமக்கே வந்து மைண்ட் வந்து மாறிடும். சரிங்களா? அப்புறமா படிச்சுக்கலாம், பொறுமையாக படிச்சுக்கலாம். நமக்கு நடுவில் நிறைய ஒர்க்ஸ் இதெல்லாமே இருக்கும். நிறைய பேர் வந்து அதுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. சரிங்களா? நம்ம வந்து ஓகே நம்ம ஒரு ஜாப்புக்கு போவோம், அதுக்கப்புறம் கால்ஃபர் வந்த பிறகு எப்பயுமே ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல்லாம் ஒரு சில பேர் வந்து நின்றுட்டேன், நான் கால்ஃபர் வருமா இது எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? நான் வந்து நின்றுட்டேன், நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து போஸ்டிங் போகிறதுக்காக நின்று இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணீங்க. சரிங்களா? நம்ம வந்து அடுத்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தான் போக போகிறோம், ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து போக போகிறது கிடையாது, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு தான் போக போகிறோம். இது எனக்கான நேரம் அப்படிங்கிறத நீங்கள் அதை வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும், யார் யாரெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களை கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. நிறைய பேருக்கு நிறைய சுச்சுவேஷன் இருக்குது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேரேஜ் எல்லாமே தள்ளி வச்சுருக்காங்க. சரிங்களா? நோட்டிஃபிகேஷனை எதிர்பார்த்துட்டு ஒருத்தர் வந்து இது எல்லாமே கல்யாணம் டேட் இதெல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் மேரேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவர் வந்து அவரோட ப்ரிப்பரேஷன் வந்து என்ன பண்ணார், கண்டினியூ பண்ணாங்க. நிறைய பேர்த்துக்கு நிறையா சுச்சுவேஷன் இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து நின்று இருந்தாலும் சரி, இல்லை இருக்கக்கூடிய காலகட்டத்தை வந்து எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான காலகட்டமாக நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, முடிவு பண்ணீங்க. யார் யாரெல்லாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாமே கண்டிப்பாக என்ன பண்ணிகிட்ருக்காங்க, சக்ஸஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் தொடர்ந்து உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து 100% வந்து முழுமையாக என்ன பண்ணுங்க, கொடுங்க. பார்ட் டைமாக படிக்கிறவங்க இருந்தீங்க அப்படின்னா இது எல்லாமே நமக்கான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிங்க. சரிங்களா? நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிஜி முடிச்சுட்டு ஃப்ரெஷர்ஸ் எல்லாமே நிறைய பேர் நமக்கு வந்து காம்படிட்டாக வருவாங்க. சரிங்களா? பிஎடு ஃப்ரெஷ்ஷாக முடிச்சுட்டு அவங்க எல்லாமே காம்படிட்டாக வருவாங்க. அதனால் அவங்க கூட எல்லாமே நம்ம வந்து போட்டி போடணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணணும், படிக்கணும். சரிங்களா? அதனால் உங்களுக்கு இதெல்லாமே ஒரு வெற்றிக்கான நேரமாக பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து என்னது மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிங்க. அடுத்து டிஆர்பி, சரிங்களா? போஸ்டிங் கால்ஃபர் எப்போ வந்தாலும் போஸ்டிங் நம்ம போகிறோம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க, படிங்க. நிறைய பேர் வந்து முடிச்சிருப்பாங்க, பிஎடு, எம்எஸ்சி பிஎடு முடிச்சிருப்பாங்க, படிப்பாங்க. ஆனால் அவங்க 100% படிப்பாங்களா அப்படிங்கிறது டவுட்டு. நீங்கள் 100% வந்து முழுமையாக ஈடுபாட்டோட படிங்க. கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எல்லா ப்ராசஸும் இப்போ போயிட்டுருக்கு. நியூஸில் பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா? ஒவ்வொரு இதுலேயும் கவுன்சிலிங் ப்ராசஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, டெபுடேஷன் இது எல்லாமே போடுறாங்க, பணி நிரவல் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஃபைனல் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஃபைனலாக போஸ்டிங் இது எல்லாமே தெரிஞ்சிடும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அந்த பிஆர்டிஸ் இந்த மாதிரி இருந்த போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 100 போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஹெச்எம்ஸாகவும் பிடிஸாகவும் என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க, சரிங்களா? அவங்கள வந்து அவங்களுடைய தாய் வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்லிட்டு ஒரு சில போஸ்டிங் இதெல்லாமே கொடுத்துட்ருக்காங்க, சரிங்களா? எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் எல்லா இதுவுமே ப்ராசஸ் வந்து போயிட்டு தான் இருக்குது. அதனால் அடுத்து நம்ம வந்து என்ன பண்ணலாம், நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அதுக்கான போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷனோட நம்ம வந்து என்ன பண்ணலாம், எதிர்பார்க்கலாம். அதிகப்படியான போஸ்டிங்கோட அதுக்கான அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சுன்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.